ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறேன். கடுகு, வெந்தயம், வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு தக்காளியும் போட்டு வதக்கிட்டு அப்புறம் கத்திரிக்காவை நல்லா கீ நாலு கீத்தாக போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் மிக்சியில் அரைச்சிக்கோங்க. தேங்காய் அளவாக போடுங்க, நிறைய போட்டிங்கன்னா குழம்பு வந்து கலர் வராது. வெங்காயம் கொஞ்சம் கூட நாலு வெங்காயம் போட்டுக்கோங்க. அப்புறம் தக்காளி ரெண்டு தக்காளி போட்டு தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் மிக்சியில் அரைச்சி வச்சுட்டு கத்திரிக்காய் நல்லா வதங்கினோடனே அரைச்ச மசாலாவையும் ஊற்றி குழம்பு மசாலா தூளும் போட்டுட்டு அப்புறம் புளியை கரைச்சி ஊற்றி தேவையான தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா கெட்டியாக குழு குழுன்னு வந்த உடனே இறக்கிற வேண்டியதுதான். பாருங்கள், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. நிறைய இந்த தக்காளி வெங்காயம் தனியாக வதக்கி அரைச்சி ஊற்றி அப்படிலாம் எதுவுமே பண்ண வேண்டாம். இப்படியே செஞ்சாலே குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் ரேஷன் அரிசி தான் செய்வேன். வீட்டரிசி அப்படியே இருந்துச்சு, வண்டுவிட ஆரம்பிச்சிச்சு. அதனால் இன்றைக்கி வீட்டரிசி பொங்கியாச்சு. கத்திரிக்காய், பீட்ரூட் பொரியல், அப்பளம், இதுதான் எங்கள் வீட்டு லஞ்சு. இந்த சாப்பாடு வந்து எங்கள் அக்காவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் அக்கா வீடு அடுத்த தெருவில் தான் இருக்குது, அங்கே தான் கொண்டு போகிறேன். Thank you, tata, bye.